சாந்தம்மா லக்ஷ்மி அப்படிங்கிற மாமியார் மருமகள்கள் ஒரு சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி சுப்பம்மா குமாரி அப்படிங்கிற பணக்கார மாமியார் மருமகள் இருந்தாங்க. சாந்தம்மா லக்ஷ்மி அப்படின்னாலே எதிர் வீட்டு சுப்பம்மா குமாரிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு பணக்காரங்க அப்படிங்கிற திமிரு அதிகமாவே இருந்துச்சு. எப்பவுமே ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சாந்தம்மா லக்ஷ்மி ரெண்டு பேரையும் அவங்க அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அதை பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. கார்த்திகை மாதமும் ஆரம்பமாச்சு. முத நாளே சாந்தம்மா லக்ஷ்மி இருட்டிலே எழுந்திருச்சு ஆத்தங்கரைக்கு போனாங்க. ஏன் அத்தை, இந்த குளிர்ல எழுந்திருச்சு ஆத்துக்கு போய் குளிக்கிறத விட வீட்லயே குளிச்சுட்டு நிம்மதியா பூஜை பண்ணலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் இப்படி பண்றீங்க? இந்த கார்த்திகை மாதம் முழுக்க விடிய காலையில எழுந்திருச்சு ஆத்துக்கு போய் குளிச்சு அந்த சிவனுக்கு பூஜை பண்ணா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அப்பதான் அந்த சிவபெருமானே சந்தோஷப்பட்டு நம்ம வீட்டுக்கு வருவாராம். ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்ல, மாசம் பூரா பண்ணணும், அதுதான் என் கஷ்டம். அப்படி கஷ்டப்படக்கூடாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நாம வளர்ந்துகிட்டே வரோம். விளைச்சலும் நல்லபடியா வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த கடவுளால தானே அப்படின்னு மருமகளை ஆத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆத்துல குளிச்சு விடிய காலையில வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. மாமியார் மருமகளை பார்த்து சுப்பம்மா பக்கத்துல இருக்கிற குமாரி கிட்ட, இவங்க மூஞ்சிக்கு கார்த்திகை மாதம் பூஜை வர செய்வாங்களா? எப்படியாவது பக்திய வளர்த்துக்கிட்டு நம்மள மாதிரி சீக்கிரமா பணக்காரங்களா ஆகலான்றதுதான் அவங்க எண்ணமா இருக்கும் அத்தை. இவங்க மூஞ்சிங்களை பார்த்தா அந்த கடவுளே இவங்களை விட்டு ஒதுங்கி போயிடுவாரு அப்படின்னு ரொம்பவே கிண்டல் பண்ணி பேசினாங்க. அது கேட்ட உடனேயே மருமக ரொம்ப கோவமா அங்கேயே நின்னுட்டா. அப்ப அதை கவனிச்சு அத்தை, அம்மாடி லக்ஷ்மி வீட்டுக்குள்ள போலாம் வா அப்படின்னு மருமகளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அப்ப லக்ஷ்மி ரொம்பவும் கோவமா, அவங்க தினமும் நம்மள ஏதாவது ஒண்ணு சொல்லி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அத்தை, அவங்கள சும்மா விடக்கூடாது. அவரு வரட்டும், அவர்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்ல போறேன். வேணாமா, அவங்க செய்யற தப்ப அவங்களே ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. பணம் இருக்கிற திமிரு அதிகமா இருக்கு, அதனாலதான் இப்படியெல்லாம் பண்றாங்க. தேவையில்லாம அவங்க கூட சண்டை போட்டா நமக்கு தாமா ஆபத்து. சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோன்னு சொல்லி நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு பாத்துக்கலாம் நாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே லக்ஷ்மியோட புருஷன் சுரேஷ் வீட்டுக்குள்ள வந்தான். எதை பத்தி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அட ஒன்னும் இல்லடா, கார்த்திகை மாசம் இல்லையா, அத ரெண்டு பேரும் காலையில எழுந்துச்சு ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்தோம். அதான் அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஓ அப்படியா, சரி சரி. அம்மா லக்ஷ்மி, ஆத்துல இறங்கி குளிக்கும் போது ரொம்ப பத்திரமா இருங்க. ஏன் என்னாச்சுங்க? மழை வந்து ஆத்துல தண்ணியோட வேகம் அதிகமாக போகுதாமா, அதனாலதான் பத்திரமா இருங்கன்னு சொல்றேன். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லாம எப்படி? அது அத்தைக்கும் எனக்கும் நல்லாவே நீச்சல் அடிக்க வரும் இல்லையா, அதனாலதான் சொல்றேன். நீச்சல் தெரிஞ்சாலும் சரி, பத்திரமா இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டான். இப்படி ஒவ்வொரு நாளும் மாமியார் மருமக கஷ்டம்னு கூட பார்க்காம ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு தான் வந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா விளைச்சலும் நல்லபடியா வளர்ந்து நிறைய லாபமும் கிடைச்சது. அது மூலமா நிறைய பணமும் கிடைச்சது. ஏமா, எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை நம்ம விளைச்சல் நல்லா வந்திருக்குல்ல, அதை கொண்டு போய் வித்தப்போ எப்பவும் பார்க்காத அளவுக்கு லாபமும் நம்ம பார்த்திருக்கோம். நீ சந்தோஷமா இருக்கும்போது அது எனக்கும் சந்தோஷமா இருக்குடா. அம்மா, நீங்களும் லக்ஷ்மியும் போய் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. இந்த கார்த்திகை விழாவை நம்ம நல்லபடியா கொண்டாடலாம் அப்படின்னு சுரேஷ் அவங்களுக்கு பணம் கொடுத்தான். மாமியார் மருமக ரெண்டு பேரும் கார்த்திகை பௌர்ணமி நாள நல்லபடியா கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி கைக்கு பணம் கிடைச்ச உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் போய் கார்த்திகை தீபத்தை கொண்டாடுறதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வந்தாங்க. அத பார்த்து எதிர் வீட்டு சுப்பம்மா குமாரி, பாத்தி அவங்க ரெண்டு பேரையும் ஒரு தடவை விளைச்சல் நல்லபடியா வந்துருச்சு, அதுக்குள்ள ஷாப்பிங் எல்லாம் போயிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பணம் வந்தா அப்படிதான் இருப்பாங்க அத்தை. இப்படிப்பட்டவங்கள எத்தனை பேரை நம்ம பார்த்ததில்ல. கார்த்திகை தீபத்தன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். ரொம்ப தான் பில்டப் கொடுப்பாங்க போல. அவங்க என்னதான் பில்டப் கொடுத்தாலும் நாம அவங்கள கண்டுக்கிட்டா தானே அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்கள அவமானப்படுத்தினாங்க. அது எல்லாமே கேட்டாலும் மாமியார் மருமக அதை பத்தி கவலைப்படாம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இன்னும் எத்தனை நாள் அத்தை அவங்க சொல்றதை தாங்கிக்கணும்? ஒவ்வொன்றுத்துக்கும் சும்மா இருக்க சொல்லி சொல்றீங்களே. நாம யாருக்காவது கெடுதல் நினைச்சா அது நமக்கு தான் நடக்கும். அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நாள் புத்தி வந்தே வரும். அந்த கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நேரம் வரும்போது உனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சமாதானப்படுத்தினாங்க மாமியார். கார்த்திகை தீப நாளும் வந்துருச்சு. மாமியார் மருமகள் வாழைத்தண்டுல தீபங்களை வச்சு ஆத்துல விடுறதுக்காக போனாங்க. அத்த, ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, கேக்கலாமா? என்னம்மா அது? கண்டிப்பா கேளு. இந்த விளக்க ஆத்துல எதுக்காக விடுறாங்க? நான் பெருசா படிச்சவ கிடையாது, ஏதோ கேள்விப்பட்டத சொல்றேன். பஞ்சபூதத்துல ஒன்னா இருக்கிற இந்த தண்ணியில இந்த நெருப்பையும் கலந்தா நாம போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் எல்லாம் போகும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. என்ன ஒப்பிட்டு பார்த்தா என்னை விட உங்களுக்கு தான் அதிக விஷயம் தெரியுது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல விளக்கு ஆத்துல விடுறதுக்கு ஊர்ஜனங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்ப எதிர் வீட்டு சுப்பம்மா குமாரியும் ஆத்துல விளக்கு விட வந்திருந்தாங்க. சாந்தம்மா லக்ஷ்மி கூட அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
மருமகளே, இந்த ரெண்டு உருப்படாத மூஞ்சிங்க நம்ம பக்கத்திலேயே இருக்கு. நம்ம பேசாம தூரமா கொண்டு போய் இந்த விளக்க விட்டுட்டு வரலாம் அப்படின்னு அவங்க தூரமா போயிட்டாங்க. இந்த பக்கம் சாந்தம்மாவும் லக்ஷ்மியும் விளக்க ஆத்துல விட்டுக்கிட்டு இருக்கும்போது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு யாரோ கூப்பிட்டாங்க. என்னடான்னு திரும்பி பார்த்தா சுப்பம்மாவும் குமாரியும் நீச்சல் வராததுனால தண்ணியில முழுகிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே அவங்கள காப்பாத்த முன்ன வரவே இல்ல. ஐயோ, தயவு செஞ்சு யாராவது எங்களை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க, ஐயோ அப்படின்னு ரெண்டு பேரும் சத்தமா கத்துனாங்க. உடனே சாந்தம்மா லக்ஷ்மி விளக்குகளை அங்கேயே வச்சு தண்ணியில குதிச்சு தண்ணியில முழுகிக்கிட்டு இருந்த மாமியார் மருமக ரெண்டு பேரையுமே வெளியில தூக்கிட்டு வந்தாங்க. சுப்பம்மா குமாரிக்கு இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் மூச்ச இழுத்து விட்டு சொன்னாங்க, அப்பா, நாங்க செத்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டோம் சாந்தம்மா. நேரத்துக்கு சரியா வந்த நீங்க ரெண்டு பேரு தான் எங்களை காப்பாத்திருக்கீங்க. உங்களை நாங்க என்னென்னமோ சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கோம். ஆனா நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்களை காப்பாத்திருக்குங்க. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களை மட்டும் இல்ல, யாரையுமே இப்படி ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்தாதீங்க. நம்மளால முடிஞ்சா ஒருத்தங்க சந்தோஷப்படணும், ஆனா கஷ்டப்படக்கூடாது. வாங்க ரெண்டு பேரும் வந்து விளக்கு விடுங்க. அப்படி சாந்தம்மா சுப்பம்மாவுக்கு விளக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 4 பேரும் போய் அந்த விளக்க பத்த வச்சு விளக்க ஆத்து தண்ணியில விட்டாங்க. அப்படி சாந்தம்மாவோட நல்ல குணத்தை பார்த்து சுப்பம்மா குமாரி ரெண்டு பேரும் திருந்தினாங்க. மாமியார் மருமகளின் தேங்காய் பூ பிசினஸ். சாவித்ரி லக்ஷ்மி அப்படிங்கிற மாமியார் மருமகள் இளநீ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கிரி கோவில் வாசல்ல தேங்காய் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாள் மாமியார் மருமக ரெண்டு பேருமே அவங்க இளநீ வண்டியை தள்ளிக்கிட்டு போனாங்க. நம்ம வியாபாரமும் சரியா நடக்கல, அங்க அவரோட வியாபாரமும் சரியா நடக்கல. நாம இருக்கிற இடத்துல எல்லாம் தென்னை மரம் வளர்த்தது தப்பு அப்படின்னு தோணுது அத்தை எனக்கு. நம்ம கிட்ட கொஞ்சம் கூட இடமே இல்லைன்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டு 6 ஏக்கர்ல இடத்த வாங்கணும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த வியாபாரத்துல நமக்கு லாபம் கிடைக்குமா? ஜனங்க எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க தான் விரும்புறாங்க. அதனாலதான் யாரும் இளநீ வாங்க வரமாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெயில் குறைஞ்சு இப்ப குளிர ஆரம்பமாயிடுச்சு. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல ஒருத்தன் அந்த இளநீ வண்டி கிட்ட வந்து, எவ்வளவுமா ஒரு இளநீ? சின்னது 30 ரூபா, பெருசு 50 ரூபாப்பா. ஐயோ, அவ்வளோ ரேட்டா? அந்த பணத்துக்கு 6 லிட்டர் கூல்ட்ரிங்க் பாட்டிலே வந்துருமே. இங்க பாருங்க, கூல்ட்ரிங்க் குடிச்சா என்ன கிடைக்கும்? இளநீ குடிச்சா தானே உடம்புக்கு நல்லது. என் உடம்பு நல்லாதாம்மா இருக்கு, நான் போய் கூல்ட்ரிங்க குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டான். அதனால மருமவளுக்கு கோபம் வந்துச்சு. பாருங்க, நம்ம இப்பதானே இத பத்தி பேசிட்டு இருந்தோம், அப்படிப்பட்ட ஒருத்தனை வந்துட்டு போறான். வியாபாரம் இருந்தா இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா, வேற வழி இல்ல. அப்படி சாயந்தரம் வரைக்கும் இளநீ வியாபாரம் செஞ்சு செஞ்சு ரெண்டு பேரும் சோர்வடைஞ்சு, ஏம்மா மருமவளே, நாம வீட்டுக்கு போலாம் வா, எனக்கு ரொம்ப முடியல. எனக்கும் காலெல்லாம் ரொம்பவும் வலிக்குது அத்தை, வாங்க போலாம் அப்படின்னு எழி வண்டிய தள்ளிக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா கிரி ஏற்கனவே வந்து உக்காந்துருந்தான். அதை பார்த்து பொண்டாட்டி, என்னங்க அதுக்குள்ள கடையை மூடிட்டு வந்துட்டீங்களா? ஆ ஆமா லக்ஷ்மி. ஏண்டா உடம்புக்கு ஒண்ணும் முடியலையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, அங்க உக்காந்து உக்காந்து ரொம்ப போர் அடிக்குத ஒழிய வியாபாரம் ஒன்றும் நடக்கல. கோயிலுக்கு வரவங்க எல்லாரும் வீட்ல இருந்தே தேங்காய் பழத்தை கொண்டு வந்துடுறாங்க. அப்படி யாராவது வாங்க வந்தாலும் நமக்கு முன்னாடி இருக்கிற கடையிலேயே வாங்கிடுறாங்க. அப்புறம் எப்படிம்மா நமக்கு வியாபாரம் நடக்கும் அப்படின்னு கவலையா சொன்னான். அங்க எங்க நிலைமையும் இப்படிதான் இருக்கு. இளநியும் பெருசா எதுவும் வியாபாரம் ஆகல. சாயந்தரம் வரைக்கும் நின்னாலும் 10 இளநீ கூட வியாபாரம் ஆகல. என்ன பண்றதுன்னு எங்களுக்கும் தான் புரியல. அதனாலதான் நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அந்த 6 ஏக்கர் தென்னந்தோப்பை நான் விற்க போறேன். அது வித்து கிடைச்ச பணத்துல பட்டணத்துல ஏதாவது வியாபாரத்தை ஆரம்பிச்சா நல்லதுன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நீங்களும் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு சாவித்ரி, காலையில மருமவளும் இதை தாண்டா சொன்னா. சரி, நமக்கு சரிப்பட்டு வரலனா நம்ம வச்சு என்ன செய்ய போறோம்? தெரிஞ்சவங்களுக்கு சொல்லு, வித்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி 3 பேரும் தென்னந்தோப்பை வித்துடலான்னு முடிவு பண்ணாங்க. தெரிஞ்ச வியாபாரி கிட்ட சொன்னதுனால 3 நாளுக்கு அப்புறமா ஒருத்தன் அந்த தோட்டத்தை வாங்க வந்தான். நாங்க எங்க தோப்புக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். எங்களுக்கு அதிகமா பணம் வேண்டாம். நாங்க செலவு பண்ணதை எங்களுக்கு கொடுத்தா போதும். அட, இப்ப தென்னந்தோப்புக்கெல்லாம் அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுப்பா. நீங்க நிறைய பணம் செலவு பண்ணிருக்கலாம். ஆனா அந்த இடம் இப்ப அவ்வளவு விலை போகாது. நீங்க கொடுத்ததுல பாதி வேணும்னா கொடுக்கறேன். ஓகேன்னு சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அது கேட்டு அவங்க 3 பேரும் ஷாக் ஆனாங்க. இப்படி சொன்னா எப்படிங்க? அது எங்களுக்கு பெரிய நஷ்டமாகாதா? ஏதோ 10% குறைச்சா பரவாயில்ல, இப்படி பாதிக்கு பாதினா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு நஷ்டமானா நான் என்னம்மா பண்ண முடியும்? அங்க வயலுக்கு அந்த ரேட்டு தான் போகுது. இஷ்டம் இருந்தா வித்துருங்க, இல்லைன்னா விடுங்க. இந்த விலைக்கு எங்களால விற்க முடியாதுங்க, நீங்க போலாம் அப்படின்னு சொன்னான். அதனால வியாபாரி எதுவும் பேச முடியாம அங்கிருந்து போயிட்டான். என்ன லக்ஷ்மி இப்படி சொல்லிட்ட? கொஞ்சம் முன்ன பின்னன்னு பேசி இடத்த வித்திருக்கலாம் இல்லையா? வேணாங்க, நாம அவசரம்னு கேட்டா அவங்க கம்மி விலைக்கு தான் இடத்த வாங்கிப்பாங்க. நல்ல விலை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கலாம். அது வரைக்கும் பேசாம இதே வியாபாரத்தை செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னான். இப்படியே சில நாட்களும் போச்சு. அத்தை, இன்னைக்கு நான் கோயிலுக்கு போலான்னு நினைச்சிருக்கேன். கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை இல்லையா? சாமிக்கு போய் தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுறேன். சரி, நானும் வரேன் வா. கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. போகும்போது அப்படியே கிரியையும் கூடவே கூட்டிட்டு போலாம்.
அப்படி அவங்க 3 பேரும் நேரா கிரியோட அந்த தேங்காய் ஷாப்புக்கு போனாங்க. என்னங்க, நம்ம கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் உடைச்சிட்டு வரலாம். நீங்க போயிட்டு வாங்க, கடையில நான் இல்லைன்னா எப்படி? 10 நிமிஷத்துல வந்துட போறல, ஒன்னும் ஆகாது. அப்படியே ஒரு நல்ல தேங்காவை எடுங்க. அதுக்கு கிரி சின்னதா முளைச்சு வந்திருந்த ஒரு தேங்காய கொடுத்தான். அப்படியே எல்லாரும் கோயிலுக்குள்ள போனாங்க. லக்ஷ்மி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா. சாமி, நடக்கிறது எல்லாம் நல்லபடியா நடக்கணும், உனக்கு நான் பாலாபிஷேகம் செய்யறேன் அப்படின்னு லக்ஷ்மி அந்த தேங்காவை உடைச்சா. ஆனா அந்த தேங்கால தண்ணி இருக்கல, தேங்காய் பூ தான் இருந்துச்சு. அத பார்த்து பூசாரி உடனே லக்ஷ்மி கிட்ட வந்து, அம்மாடி லக்ஷ்மி, எனக்கு அந்த தேங்காய் பூவுன்னா ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப சுவையா இருக்கும். அது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால எதுவும் நினைச்சுக்காம எனக்கு கொஞ்சம் கொடுமா. அட, நீங்க இந்த அளவுக்கு கேட்கணுமா? நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு பாதி தேங்காய் பூவை பூசாரி கிட்ட கொடுத்தா. பூசாரி அதை சந்தோஷமா சாப்பிட்டு, இப்பெல்லாம் தேங்காய் பூ பாக்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு, வெளியில இதுக்கு ரொம்ப டிமாண்ட் தாமா இருக்கு அப்படின்னு சொல்லி போனாரு. அதை கேட்டு கிரி, லக்ஷ்மி, சாவித்ரி 3 பேரும் யோசிச்சாங்க. ஆமா, தேங்காய் பூ ரொம்ப சுவையா இருக்கும், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நாம ஏன் தேங்காய் பூ வியாபாரம் செய்யக்கூடாது? பூசாரி ஐயா அப்படி சொன்னதுக்கு அப்புறமா எனக்கும் அப்படிதான் தோணுது. கடவுள் தான் நம்மள இங்க வரவழைச்சு நமக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை கொடுத்திருக்கான் போல. எல்லா முயற்சியும் செஞ்சிட்டோம், ஒரு தடவை இதே முயற்சி செஞ்சு பாத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி 3 பேரும் தேங்காய் பூ வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்ப சாவித்ரி இப்படி சொன்னாங்க, சீக்கிரமா பூ வரணும்னா ஒரு வேலை செய்யணும். தேங்காய் மேல ஈரத்துல நினைச்ச கோணி பைய போத்தி விட்டோம்னா சீக்கிரமாவே தேங்காய்க்குள்ள பூ வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. கிரி அம்மா சொன்ன மாதிரியே செஞ்சான். அப்படி 4 நாள்ல சாதாரண தேங்காய் முளை வந்த தேங்காய் மாதிரி மாறிடுச்சு. உடனே மாமியார் மருமகள் 2 பேரும் தேங்காய் பூ வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அத சாப்பிட்டா உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை அப்படின்னு லக்ஷ்மி ஒரு அட்டையில எழுதி வச்சிருந்தா. அத பார்த்து நிறைய பேர் அந்த தேங்காய் பூவை வாங்கி சாப்பிட்டாங்க. தேங்காய் பூ ரொம்பவும் சுவையா இருக்கிறதுனால, விலை ரொம்பவும் குறைஞ்சு இருக்கிறதுனால, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால எப்பவுமே பார்க்காத அளவுக்கு லாபத்தை அவங்க அன்னைக்கு பார்த்தாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமகளுடைய தேங்காய் பூ பிசினஸ் சூப்பரா நடந்துச்சு.